ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ரவிச்சந்திரன். Travel Tamilan சேனலுக்கு உங்களை எல்லாத்தையும் அன்போடு வர வைக்கிறோம். என்னென்னா, எங்கள் சேனலை பார்க்குறவங்க அவ்வளோ பேருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. 1.6K viewers போயிருக்கு, இருந்தாலும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல, லைக் பண்ணல, ஷேர் பண்ணல. என்னென்னா, புதுசாக TVS auto ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இதை தான் நான் உங்களுக்கு எடுத்து போடுறதுக்கு வந்திருக்கேன். உங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், பச்சை கலர் ஆட்டோ TVS புது பிராண்ட் நியூ வந்திருக்கு. இப்போ பிராண்ட் நியூ ஆட்டோ வந்திருக்கு. இப்போ இதை நாங்கள் வந்து உங்களுக்கு சேனல் எங்கள் சேனலில் நாங்கள் வெளியிடுறோம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. பாருங்கள், எல்லாமே பிராண்ட் நியூ தான். பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஃபுல்லாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, இதில் என்னென்னா புதுசாக ப்ளூடூத் கனெக்ஷன் எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஒரு பார்த்தா விளங்கும் ப்ளூடூத் கனெக்ஷன். இடம் வசதியாக இருக்குது நல்லா. அப்புறம் சீட்டை பாருங்கள், சீட்டெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ முன்னாடி டிரைவர் சீட்டெலாம் பாருங்கள் எப்படி இருக்கணும். இதில் தான் கிக் அடிக்கிறதுக்கு. இது பின்னாடி TVS கொடை ஒன்று கொடுக்குறாங்க ஃப்ரீயாக. TVS கொடை ஒன்று நல்ல வசதியாக டபுள் டோரோட. இந்த இடம் அமைஞ்சிருக்கு ராஜகிரியில் பத்தரமுல்லை ரோட்டில், ராஜகிரியோட பத்தரமுல்லை ஒபேசேகரபுரம் பக்கத்தில் இருந்து அந்த TVS company இருக்குது. பின்னாடி கொடை ஒன்று ஃப்ரீ. அப்புறம் இன்ஜின் கெப்பாசிட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பெட்ரோல் வந்து நார்மலான வந்த வெஹிக்கிளை விட இந்த வெஹிக்கிளில் வந்து பெட்ரோல் 10 லிட்டர் அடிக்கிற டேங்க் இங்கே செட் பண்ணியிருக்காங்க. ஓ, 10 லிட்டர் பிராண்ட் நியூ. இதோட விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
17.5.
17.5. வீடியோ எடுக்கும். 17.5. இன்ஜின் கெப்பாசிட்டி எவ்வளோ சொன்னீங்க? இன்ஜின் கெப்பாசிட்டி எவ்வளோ?
அதான் கேட்காங்க.
ம், இல்லை இல்லை.
இதுவா?
ஓ,
236.
265 35 235ண்ணா.
65. சாரி, 35.
17 லட்சம்ண்ணா?
17 அரை.
17.5. ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், இதான் கடை. இந்த நிறையா வெஹிக்கிள் வந்து இங்கே பழைய வெஹிக்கிளை வாங்கிட்டு பழைய வெஹிக்கிளை இவங்க வாங்குறாங்க. வாங்கி இவங்க செஞ்சு பிராண்ட் நியூ வண்டியாக விற்கிறாங்க. அதோடு நம்மளுக்கு பழைய வண்டியை கொடுத்துட்டு இங்கே புது வண்டியை எடுத்துக்கொள்ளலாம். ஓ, பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பிரச்சனை இல்லை. முதல்ல டவுன் பேமெண்ட் 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. முதல்ல 5 லட்ச ரூபா கட்டி தான் மறுக மாதம் மாதம் கட்டுற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இல்லை ரெடி கேஷ் 17 லட்சமும் கொடுத்து எடுத்துக்கொள்ளலாம். அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஓகே, நிறைய வண்டிகள் விற்பனைக்கு தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் விற்பனைக்கு தான் இருக்குது. செஞ்சு வச்சுருக்காங்க. இல்லாட்டி போனால் வாங்கிட்டு புது ஆட்டோ வாங்குறாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு புது ஆட்டோ வாங்கியிருக்காங்கன்னு தான் சொன்னார். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோவை பாருங்கள், பிராண்ட் நியூ தான். சட்டப்படி பெட்ரோல் 10 லிட்டர் அடிக்கலாம், பயப்படாமல் போயிட்டு வரலாம். ஒரு குடும்பத்துக்கு நல்லா, அயர் ஓடுறதுக்கும் நல்லா. அப்புறம் நீங்களும் ஆட்டோ எதுவும் வாங்குறதா இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்துல தான் ஆட்டோ விற்கிறதுக்கு இருக்குது. ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் போட்டுக்கோங்க. Kota road, Rajagiriya, tuk tuk farm. Okay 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 friends, அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, வைக்கிறேன். பாய்.